retro aanmeegam நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். இன்று நாம் 12 ராசிகளுக்கும் பிரம்மன் எழுதிய தலை விதி என்ன என்பதனை பார்ப்போம். இந்த 12 ராசிகளுக்கும் பொதுவாக இந்த குணம், இந்த பிரச்சனை, இந்த நன்மை, இந்த அதிர்ஷ்டம் இவைகள் எல்லாம் இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக. இதுதான் பிரம்மன் எழுதிய தலை விதி. இந்த ராசி கட்டங்களை வைத்துக்கொண்டே எப்படி ஒரு மேச ராசி என்றால் என்ன மாதிரி பலன்கள் என்று 12 ராசிக்காரர்களுக்கும் லக்கணக்காரர்களுக்கும் இன்று ஒரு அற்புதமான பிரம்மன் இதைத்தான் இவர்களுக்கு எழுதி வைத்திருக்கிறார் என்கின்ற ஒரு உண்மையான ஒரு விஷயத்தை இந்த retro aanmeegam நண்பர்களுக்கு அள்ளி அள்ளி தரப்போகிறோம். துலாம் என்ற உடனேயே தராசு என்று உங்கள் அனைவருக்குமே ஞாபகம் இருக்கும். தராசு என்றால் ஒருவரை எடை போட்டு கொண்டிருப்பது என்று மட்டும் பொருள் அல்ல, ஒரு நிலையில் நிற்காதது. இவர்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ஒருத்தர் என்ன செய்கிறாங்களோ, நல்லது செஞ்சால் அவங்களுக்கு அதே அளவு நல்லதும், கெட்டது செஞ்சால் அதே அளவில் கெட்டதையும் செய்யக்கூடிய நபர்கள். இவங்களை எப்பவுமே நீங்கள் ஒரு கருத்தாகவே பார்த்துக்கிட்டு இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, இவங்க ஏதேனும் ஒரு குற்ற உணர்ச்சியை உங்க மேலே டக்குன்னு வாய் விட்டு டபார்னு பேசிடுவாங்க. நீங்கள் துலா ராசியாக இருந்தாலும் துலா லக்னமாக இருந்தாலும் இதெல்லாம் இருக்கும். பொதுவாகவே இவங்களுக்கு ஏதாவது ஒரு விபத்து, கண்டம், சர்ஜரி வருது. 1, 8 லக்னாதிபதி இருக்கிறதுனால ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் இவங்களுக்கு உடம்பு ரீதியில் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ரொம்ப நெருக்கடி, அவமானத்தை சந்தித்து பின்னாடி வளர்ச்சி பெறக்கூடியது துலா ராசியும் துலா லக்னமும். ஒரு சிலருக்கு சுண்ணத் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட வருது. அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஆசிரியர், மருத்துவர், நல்ல ஜோதிடர், அரசாங்க வேலையில் இருக்கிறவங்க, வாகனம் சம்பந்தமான தொழில்கள், நிலம் சம்பந்தமான தொழில்கள், இதில் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. நல்ல அரசியல்வாதிங்க நிறைய பேர் இந்த துலா ராசி துலா லக்னக்காரங்களாக இருக்கிறாங்க. பண வசதியை சார்ந்து இவங்களுக்கு எப்பொழுதுமே பணம் தான் இவங்களுடைய அல்டிமேட்டாக இருக்கும். பணம் சார்ந்த நோக்கத்தில் எல்லாரும் இருப்பாங்க. பட் இவங்க கொஞ்சம் அதிகமாக இருப்பாங்க. அதே ரெண்டு வீடுமே லக்னாதிபதி 1, 8 ரெண்டுமே இந்த சுக்கிரனோட வீடு. பணம், சுக்கிரனே பணத்துக்கு உண்டான கிரகம்.
அப்போ பணம், தன்னுடைய மகிழ்ச்சி, தன்னுடைய உயர்வு, இது பற்றியே தான் இவங்களுடைய எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். மனைவி பாருங்க, 2, 7க்கு செவ்வாய் காரகனாக வருது. இப்போ மனைவி மேலே எப்பவுமே ஒரு கோபம் உடையவராக இருப்பார் இவர். இவங்க மனைவியே கோபக்கார மனைவியே இருப்பாங்க. மனைவிக்கும் ஏதாவது விபத்து, கண்டம் இதெல்லாம் கூட வரும். மனைவி வந்ததுக்கப்புறம் அல்லது கணவன் வந்ததுக்கப்புறம் பெண்களாக இருந்தால் நல்ல உயர்வு, வாழ்க்கையில் ஓரளவுக்கு நல்ல உயர்வுகளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதே மாதிரி சில பேர்த்துக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளில் கூட திருமணம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அப்படி அமையும் போது இவங்களுக்கு ரொம்ப பொருத்தம் பார்க்க வேண்டியிருக்குது. இல்லைன்னா அவங்களுடைய குழந்தைங்க ஏதாவது ஒரு சின்ன பாதிப்புகளுக்கு ஆளாகக்கூடிய அமைப்பு இருக்குது. திடீர்னு கோபமாக எடுத்தெறிஞ்சு பேசிடுவாங்க. இந்த துலா ராசியும் சரி, துலா லக்னமும் சரி, என்னடா அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு எடுத்தெறிஞ்சு டபார்னு பேசிடுவாங்க. அதுதான் இவங்களோட மைனஸ். அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே நிலம் இவங்களுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நிலம் சார்ந்து இவங்க போடுற முதலீடெல்லாம் வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். ஆனால் இவங்க ஒரு நிலத்தை செலக்ட் பண்ணி வாங்கிறதுக்குள்ளார ஏண்டாங்கிற மாதிரி ஆயிடும். இவங்களுக்கு இயற்கையாகவே நல்ல நிலங்கள் அமையும். ஆனால் இவங்க ஒரு நிலத்தை செலக்ட் பண்ணி இதுதான் வாங்கிறதுக்குள்ளார ரொம்ப ரொம்ப இது வாங்கலாமா, அதை வாங்கலாமா, அதை பண்ணலாமா, இதை பண்ணலாமான்னு போட்டு குழப்பி எடுத்துருவாங்க. அதே மாதிரி 3, 6க்கு குரு வர்றதுனால இங்கேயும் வட்டி கட்டுறது. நண்பர்களே, 3ஆம் இடம் வட்டி, 6ஆம் இடம் கடன். இந்த துளாராசிக்காரங்க பெரிய தொழிலதிபர்கள்லாம் கூட இருக்கிறாங்க. வட்டியே கோடிக்கணக்கில் கட்டுறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. பொதுவாக கடன் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகளில் இந்த துலா ராசியும் ஒன்று. 3, 6 குறைவுனே குருவாக இருக்கனால சில பேர் துலா ராசி துலா லக்னக்காரங்களுக்கு அடுத்த இளைய சகோதரன் இருந்ததுன்னா அது கொஞ்சம் நிம்மதி இல்லாத தன்மை, அல்லது சில பேர்த்துக்கு இருக்கிறது இல்லை, அல்லது அவங்களுக்கு அடுத்து ஒரு கரு கலைஞ்சு போகிறது, இப்படியெல்லாம் கூட இருக்குது. அவரு கூட சரியான உறவுல இவங்களுக்கு ஒரு இது வராது. ஏதாவது ஒரு சின்ன விஷயங்கள்ல ஒரு தொந்தரவு, பிரச்சனை இதெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு கூட நல்ல உத்தியோகம் கிடைக்கும். இவங்களுடைய இளைய சகோதரமோ சகோதரியோ இருந்தால் அவங்க நல்ல உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் உண்டு. இவங்களுக்கு பாருங்க, இந்த மோதிரம் அல்லது வளையல், செல்போன் இந்த மாதிரி விஷயங்கள்ல ஏதாவது ஒரு காணாமல் போகிறது இருக்கும். காஸ்ட்லியான டூ வீலர் வாங்குறவங்க இவங்க தான். புல்லட் வாங்குவாங்க. இது இருக்கிறதுலே காஸ்ட்லி பல்சர், அந்த காலத்தில் பல்சர், அப்புறம் யூனிகான் மாதிரி பெரிய பைக்ஸ், பெருசாக கொஞ்சம் காஸ்ட்லியான பைக்ஸ் வச்சுக்க விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி கட்டிய வீட்டை வாங்குறது இவங்களுக்கு ஒரு யோகம். துலா லக்கணக்காரங்களுக்கும் துலா ராசிக்காரங்களுக்கும் பழைய வீடு வாங்குவது, 4ஆம் இடமே சனி பகவானாக இருக்கிறதுனால பழைய வீடு வாங்குறதுக்கு யோகமான அமைப்புடையவங்க.
அதே மாதிரி சில பேர்த்துக்கு இந்த தெருவிலிருந்து அந்த தெரு வரைக்கும் கூட ரெண்டு பக்கம் வாசல் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அல்லது ரெண்டு முகமாக கட்டுறது. இப்போ நீங்கள் ஒரு தெற்கு முகமாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கிழக்கு பார்த்து கட்டுறது, அந்த மாதிரிலாம் கூட ஒரு வாய்ப்புகள் இருக்கிறதுக்கு இருக்கும்னு அர்த்தம். அதே மாதிரி இவங்க தாய் கொஞ்சம் அதிர்ஷ்டகரமானவங்களாக இருப்பாங்க, கடுமையான உழைப்பாளியாக இருப்பாங்க. தாய்க்கு ஏதேனும் விபத்து கண்ட சர்ஜரி இருக்கும். தாயை பொறுத்த வரைக்கும் இவங்க திறமையான சமையலில் ரொம்ப திறமையானவங்களாக இருப்பாங்க. +2ல் இவங்களுக்கு ஒரு தடை தாமதம் பிரச்சனை வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இவங்க தந்தையை பொறுத்த வரைக்கும் இளமை தோற்றம் உடையவராக இருப்பார். வெளியூர் வந்து பொழைக்கக்கூடியவராக இருப்பார். தன் சொந்த ஊர்லேருந்து வெளியூரில் வந்து பொழைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இவங்க தந்தைக்கு இருக்கும். இவங்க தந்தை கூட தன் மாமனார் வீட்டுக்கு போய் பொழைக்கக்கூடியவராக இருப்பார். அப்படி கூட அமையும். அல்லது வேலை சம்பந்தமாக தன் குடும்பத்தை விட்டுட்டு வெளியில் போயிட்டு இவங்களுக்கு கொஞ்சமாவது வெளியே போயிட்டு வருவாங்க. இந்த துலா லக்னம் துலா ராசி உள்ளூரை பெரும்பாலும் விரும்பாமல் வெளியூரில் போய் இருக்கிறது, வெளிமாநிலம் போகிறது, வெளிநாடு போகிறது ரொம்ப விரும்பும். அல்லது தன் சொந்த ஊரை விட்டு வெளியில் போய் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை இது எப்பவுமே ரொம்ப விருப்பமாக இருக்கும். தந்தைக்கு எப்பவுமே இருதய பிரச்சனை அல்லது நரம்பு சார்ந்த தொந்தரவு இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இவங்க தாயாருக்கு ஃபிட்ஸு அல்லது ஜாதகருக்கே ஃபிட்ஸு, சர்க்கரை சார்ந்த நோய்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அல்லது மஞ்சக்காமாலை இதெல்லாம் கூட இவங்களுக்கும் வர்றது, சர்க்கரை நோய் இதெல்லாம் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி இவங்க தொழில் பண்ணால் விவசாயம், அதே சமயம் டிரான்ஸ்போர்ட்டு அல்லது உணவு சார்ந்த தொழில்கள் அல்லது ஜவுளி சார்ந்த தொழில்கள்லாம் இவங்களுக்கு ரொம்ப நல்லா வரும். பணம் கொடுக்கல் வாங்கல் பண்ணுறதும் இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். மூத்த சகோதரம் சகோதரி இருந்தால் அவங்க கொஞ்சம் புகழ், சூரியன் இருக்கிறதுனால கொஞ்சம் புகழ் உடையவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு எப்பவுமே ஒரு கண் சார்ந்த பாதிப்போ அல்லது அவங்க ஒரு கடனால் பாதிப்பு அடைஞ்சு பின்னாடி ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு வரக்கூடியது இருக்கும். அவங்களுக்கு ஒரு கண்டமோ ஒரு சர்ஜரியோ கூட வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இவங்களை பொறுத்த வரைக்கும் குட்டி தூக்கம் சரியாக தூங்க மாட்டாங்க. நைட்டில் கொஞ்ச நேரம் தூங்குவாங்க, மறுபடியும் காலையில் கொஞ்ச நேரம் தூங்குவாங்க. இப்படி ஒரு தூக்கத்தில் ஒரு நிம்மதி இல்லாத தன்மை. துலா லக்னக்காரங்க துலா ராசிக்காரங்க ஒழுங்காக தூங்கணும் அப்படின்னு அர்த்தம். ஆனால் இவ பாருங்க, 12ஆம் இடமே புதன் வீடாக வர்றதுனால அயன சயன போக பாக்கியத்தில் 2 முறை 2 தூக்கம் இருக்கும். காலையில் ஒரு மத்தியானம் ஒரு தூக்கம் அல்லது நைட்டில் ஒரு தூக்கம், 2 தூக்கம் தூங்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமாக இவங்க ஜெயிக்கணும் அப்படின்னா இவங்க வீட்டில் துலாம், மகரம், மேசம், கடகம், கும்பம். இந்த ராசி அன்பர்கள் லக்கணக்காரங்க கட்டாயம் இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு நல்லா வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா அது சிதம்பரம் நடராஜ பெருமாளையும் திருச்செந்தூர் murugan ஐயும் வழிபட்டா வெற்றி மேலே வெற்றி இவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இயற்கையாகவே இவங்க ஆடை தானம் செய்வது மிக பெரும் வெற்றியையும், இரத்த தானம் செய்வது மிகப்பெரிய வெற்றியையும் கொடுத்து கொண்டே இருக்கும். நண்பர்களே, உங்களுடைய ராசிக்கு அற்புதமான வழிபடும் தெய்வங்களையும் நீங்கள் எப்படி இருப்பீர்கள் என்பதனையும், ஏன் உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருகிறது என்பதனையும் நான் தெல்ல தெளிவாக பிரம்மன் எழுதிய தலை எழுத்து எப்படி இருக்கிறது என்பதனை உங்களுக்கு விவரித்திருக்கிறேன். கிரகமே இல்லாமல் மிகச் சிறப்பான முறையில் இந்த பலன்கள் உங்களுக்கு வந்திருக்கும். நீங்கள் அதை நல்லா செக் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி உங்கள் வீட்டில் என்ன ராசி லக்கணமெல்லாம் இருக்கும்னு சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள் எல்லாமே சொல்லியிருக்கிறேன். நண்பர்களே, நான் சொல்கிறத நல்லா நீங்கள் கவனமாக ஃபாலோ பண்ணுங்கள். மிக பெரும் வெற்றி உங்கள் வாழ்க்கையில் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அது மட்டுமல்ல, நான் சொல்கிற எளிய பரிகாரங்களான இரத்த தானம், கண் தானம், உடல் தானம் இவைகள்லாம் பண்ண பண்ண எத்தனையோ எளிய பரிகாரங்கள் ஏராளமான வெற்றிகளை மக்கள் அடையிறாங்க. அதனால் கோயிலுக்கு போனால் தான் இல்லை, நான் சொல்கிற எளிய பரிகாரங்களை நீங்கள் பண்ணும்போதும் மிக பெரும் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ஜாதகத்தை என்கிட்ட பார்க்கணும்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பர் குறிச்சிக்கோங்க. அது மட்டும் இல்லை, நான் கிட்டத்தட்ட என்கிட்ட ஒரு எத்தனையோ ஆயிரக்கணக்கான மாணவர்கள் படிக்கிறாங்க. உங்களுக்கு என்னுடைய பாடங்கள் வேணும், ஜோதிட திட்டம் கிட்டத்தட்ட ஒரு 100 150 வகுப்புக்கு மேலே எடுத்திருக்கிறேன். 100 இல்லை, கிட்டத்தட்ட 200 வகுப்புக்கு மேலே எடுத்திருக்கிறேன். அந்த வகுப்புகளில் உங்களுக்கு என்னென்ன வகுப்பு வேணும், உங்களுக்கு என்ன வகுப்பு ஜோதிடம் சம்பந்தமான அனைத்து வகுப்பும் நான் எடுத்திருக்கேன். பலன் பார்க்கறது, அதே சமயம் அதிர்ஷ்ட பரிகாரங்கள், இப்படி எல்லா பலிக்கும் பரிகாரங்கள், பிரசன்னம், இப்படி எல்லாமே எடுத்திருக்கிறேன். இது எல்லாமே உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னுடைய நம்பரான 9842737800 என்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க, உங்களுக்கு உடனே நான் பதிலளிப்பேன். என்னோட நம்பரை மறுபடியும் குறிச்சிக்கோங்க. 98 427 37 800ங்கிற எண்ணுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணாலும் பேசுவோம். வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு இது வேணும் அல்லது உங்களுடைய அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னாலும் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் உங்களுக்கு கொடுக்குறோம். இல்லை என்னுடைய வகுப்புகள் வேணும்னாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள், தர்றோம். நிறைய வகுப்பு இருக்குது. உங்களுக்கு ஜோதிடத்தில் எந்த சந்தேகம் ஏற்பட்டாலும் என்னுடைய வகுப்பு வாங்கி படிச்சீங்கன்னா தெள்ள தெளிவாக அதில் நீங்கள் அந்த விடையை நீங்கள் அதில் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி நண்பர்களே. உங்கள் அனைவரும் நல்லா இருக்கணும்னு வாழ்த்தி வணங்கிக்கிறேன்.